உலகெங்கும் உள்ள விவசாய நண்பர்களுக்கு கடவுள் தந்த பூமியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற வள்ளுவனின் கூற்றுக்கிணங்க விவசாயத்தை பற்றின விழிப்புணர்வு நாளுக்கு நாள் மக்கள்கிட்ட குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. அதை வந்து இந்த நம்ம சேனலோட நோக்கம் என்னன்னா, மக்கள் மத்தியில் உள்ள ஒரு விவசாயத்தை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். விவசாயத்தை மக்கள் மறந்துடவே கூடாது. ஆனால் போகிற போக்க பார்த்தா விவசாயத்தை மக்கள் மறந்துடுவாங்க போல், அந்தளவுக்கு போய்கிட்டு இருக்குங்க கண்டிஷனு, உங்களுக்கே தெரியும். அதனால் என்ன சொல்கிறேன்ட்டா, நம்ம சேனலோட நோக்கம் என்னென்னா, மக்கள் மத்தியில் விவசாயத்தை விவசாயத்தை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணுங்க. சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன, நிலக்கடலைக்கு களை வெட்டுறாங்க. இப்போ வந்து இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க வயல் வந்து சரியாக ஒரு ஏக்கருங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆள்னு பேசி கான்ட்ராக்டாக விட்ருக்காங்க. இவங்க வந்து இப்போ களை வெட்டுற வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் களை வெட்டுறதுன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, பில்லு இல்லாமல் வெட்டுறது, பில்லை வெட்டி எடுக்கிறதுக்கு தான் களை வெட்டுறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் இல்லாமல் முக்கியமான விஷயங்கள் களை வெட்டுறதுல இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். களை வெட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொதுவாக வெட்டுறது பார்த்தீங்கன்னா மொதல் வேலை பில்லு இருக்காது, கொல்லை சுத்தமாகுங்க. நீங்கள் என்னடா பில்லே இல்லை ஆனால் களை வெட்டுறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து மெயின் காரணத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். களை வெட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த மண்ணை வெட்டி செ கள்ளச்செடியோட சைடில் அணைக்கும் பொழுது, மண் அணைக்கும் பொழுது அந்த ஆழம் விழுதை பார்த்துருக்கீங்கன்னா சைடில் கிளையில இறங்கும், ஆழம் விழுது இறங்கும். அது போல் நம்ம கடல செடியிலேருந்து விழுது இறங்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக மண் உள்ளே இறங்கி அப்படியே கல்லையானது அந்த ஒவ்வொரு விழுதும் ஒரு ரெண்டு ரெண்டு கல்லை ஒரு ஒரு கல்லை வைக்கிறதுக்கு வச்சிருங்க, உடனே வச்சிரும். அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா களை வெட்டுறது வந்து அதுதான் மெயின் காரணங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு விழுதும் கல்லை கல்லை உண்டாகும், ஈல்டு அதிகமாகும், இதெல்லாம் ஒரு மொத்த விளைச்சல் அதிகமாகுங்க. களை வெட்டுறதுல மொ மொத பயன் இதுதாங்க. ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் வந்து மண்ணை வெட்டி கடல செடியை சுற்றி அணைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விடும் பொழுது க மண் ஊறி போயிருக்குங்க. அப்போ வந்து பலத்த காற்று அடிக்கும் பொழுது செடியானது ஆட்டங்கன்றும். ஆட்டங்கன்றும் பொழுது அந்த செடியை சுற்றி லைட் செடியை சுற்றி வட்டமாக கேப்பு விழுந்துருங்க. அதில் வந்து என்ன பண்ணுன்னா சூரிய ஒளி ப்ளஸ் காற்று ரெண்டும் உள்ளே பூந்து உங்களுக்கு வந்து அந்த வேர் முன் முண்டுகள்னு சொல்லுவாங்க, வேர் முண்டு. இந்த வேரை சுற்றி பார்த்தீங்கன்னா நிலக்கடலை வேரை சுற்றி முடிச்சு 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 முடிச்சா இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வே காஞ்சிரும். உங்களுக்கு காஞ்சுதுன்னா என்ன ஆகும்ட்டா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல பிஞ்சு வைக்காதுங்க. காஞ்சுதுன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல பிஞ்சே வைக்காது. அதுக்கு தான் நம்ம வந்து மண் அணைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் கடலச்செடியை சுற்றி மண் இருக்கும் பொழுது காற்றடிக்கும் பொழுது உங்களுக்கு செடி ஆடாதுங்க. ஆடாதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்பு விழுறதுக்கு வாய்ப்பு குறைவுங்க. கடலையானது அருமையாக விழுங்க. சரி, அடுத்தபடியாக என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கடல செடிக்கு க களை வெட்டும் பொழுது அந்த மண்ணை அந்த மண்ணை சுற்றி அணைக்கும் பொழுது மண்ணானது இப்போ ஒரு செடியை சுற்றி மண்ணானது மோடாக அமைஞ்சுதுன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விடும் பொழுது நல்லா தண்ணி நல்லா அந்த பூமியானது நல்லா ஏற தண்ணி பூமியை நல்லா அப்சர்வ் பண்ணிடும். பூமியை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கு தண்ணி நிறையா குடிச்சிட்டு ஈரப்பதத்தை ரொம்ப நாள் தக்க வச்சுக்கிங்க. நார்மலாக நீங்கள் இது க நார்மலாக நீங்கள் கடல கொல்லைக்கு தண்ணி விட்றதுக்கும் களை வெட்டி தண்ணி விட்றதுக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து தண்ணி விடும்பொழுது தண்ணியை நிறையா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது வந்து ஈரப்பதத்தை நீண்ட நாள் தக்க வச்சுக்கொள்ளுங்க. இது ஒரு முக்கிய பாயிண்ட். இதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விடுற செலவு வந்து கம்மியாகுங்க, தண்ணியோட செலவு கம்மியாகும், மிச்சமாகுங்க உங்களுக்கு. அடுத்ததாக நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இந்த விஷயத்தை மட்டும் நல்லா கேளுங்க. நம்ம களை வெட்டும் பொழுது அந்த தரையானது நார்மலாக களை வெட்டலைன்னா கட்டாந்தர மாதிரி இருக்கும். நம்ம களை கட்ட களை வெட்டியை போட்டு நடுவில் இழுக்கும் பொழுது அந்த மண்ணானது லூஸ் ஆகி கேப்பு விட்டு உங்களுக்கு வந்து காத்தோட்டங்க செடிக்கு செடி காத்தோட்டம் நடக்கிறதுனால இப்போ நார்மலாக நம்ம ஏரில் நம்ம காற்றுல நைட்ரஜன் சக்தி இருக்குது. இந்த சக்தி வந்து என்ன பண்ணுன்னா தாவரங்களுக்கான தாவரங்களுக்கான மெயின் சக்தியே இந்த நைட்ரஜன் தாங்க. இதனால தான் மண்புழு உரமே போடுறாங்க. மண்புழு உரம் எதுக்கு போடுறதா நைட்ரஜன் சக்தி இருக்கும். ஆனால் இந்த இன்னொரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த களை வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணை வந்து இறுகி கட்டாந்தர மாதிரி இருக்கிறத வந்து உடச்சி மேல் அந்த காத்தோட்டத்தை உள்ளே அனுப்புது. இதனால் அந்த வேர் முண்டு இருக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வேர் முண்டு வேர் முடிச்சிருக்குங்க. இது வழியாக என்ன பண்ணுன்னா அந்த நைட்ரஜன் சத்தானது ஈஸியாக மண்ணுக்குள்ளே நுழைஞ்சி வேர் முண்டு வழியாக போயிட்டு தாவரத்துக்கான அனைத்து சத்தும் பிரத்யேகமாக கிடச்சி மகசூலானது சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. இதுதாங்க உண்மை. களை வெட்டுறதுல வந்து இவ்வளோ உண்மைகள் இருக்குங்க. நார்மலாக களை வெட்டுறது எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனால் இந்த மாதிரி களை வெட்டுறதுல இவ்வளோ விஷயம் இருக்குங்கிறத நான் சொ இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி பண்ணுறதை நான் வந்து ரொம்ப பெருமிதம் அடைகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Yeah.